அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 1-8-2024 அருமையான ஆடி மாதம் 16ஆம் நாள் பிரதோஷம், வியாழக்கிழமை. வியாழக்கிழமையும் பிரதோஷமும் ஒன்றாக இருக்கிறது. அருமையான விஷயம். ஆடி மாதம் தேய்பிறை பிரதோஷம். ஏன்னா அமாவாசை நெருங்கிட்டு இருக்கிறோம். ஆடி அமாவாசைக்கு திதி கொடுக்க விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கீழே நம்பர் இருக்குது. பரசுராமர் ஆலயத்தில் திதி கொடுக்கணும்னு விரும்புகிறவங்க முன்பதிவு செய்துட்டு வந்துடுங்க. முன்பதிவு செய்யாமல் அங்கே வந்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருக்கும். எல்லா பூஜைகளும் சிறப்பாக உங்களால் செய்ய முடியாது. முன்பதிவு செய்துவிட்டு வாருங்கள். 3ஆம் தேதி மாலை நீங்கள் வந்து அங்கே வந்துடணும். பக்கத்துலேயே அம்மன் கோயில் வழிபாடு இருக்கிறது, அதுக்கும் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். 4ஆம் தேதி காலையில் திதி கொடுப்பதற்கான ஏற்பாடுகள், முன்னோர்களுக்கு உணவு கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்திருக்கிறோம். அதையும் நீங்கள் பயன்பெறலாம். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அதன் பிறகு புக் பண்ணிவிட்டு அதன் பிறகு வாங்க. புக்கிங் டேட் கடைசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் தேதி தான் புக்கிங்கோட கடைசி. ஏன்னா அதுக்கு மேலே வந்து புக்கிங் எடுத்து அங்கே பண்ண முடியாது. அதனால் 2ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து சிறப்பாக இருக்கும். பிரதோஷ நாள் வியாழக்கிழமை மாலை 4:30 to 6 பிரதோஷத்தில் போய் கலந்துங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். பிரதோஷத்துக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுங்க. என் அப்பன் சொக்கநாதனுக்கு நீங்கள் வில்வம் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ வாங்கி கொடுங்க. வாழ்க்கை வளமாக வர வேண்டும் என விரும்பக்கூடிய அன்பர்கள் பிரதோஷ பூஜையை தவற விடாதீர்கள். பிற தோஷங்களை நீக்கக்கூடியதே பிரதோஷம். வாழ்க்கையில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அவன் ஒருவனே கதி என அவனை போய் சரணடைந்தவர்க்கு வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். அதான் விஷயமே. அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயமே. இது வந்து வெறும் பேச்சுக்கு இல்லை, போய் செஞ்சு பாருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். குரு அமைப்பில் இருப்பவர்களுக்கு வியாழக்கிழமை நீங்கள் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. நீங்கள் குரு பகவானை வழிபடுங்க. பிரதோஷ வேலையில் போய் அப்படியே எப்படி சிவன் ஆலயத்துக்கு போகிறோம், அப்போவே நீங்கள் போய் குரு பகவானை வழிபட்டு விட்டு வாங்க. குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு வாழ்க்கை அள்ளி அள்ளி கொடுப்பார். அதான் விஷயம். என்ன பணத்தை மட்டும் கொடுத்துட்டா போதாது, வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நிம்மதி, உறக்கம், மகிழ்ச்சி, நீங்கள் வந்து எல்லாமே சம அளவில் இருக்க வேண்டும் என இறைவனை வழிபட்டு விட்டு வாருங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். பிரதோஷம் மிக சிறப்பான நாள். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக சாரணர் தினம், உலக தாய்ப்பால் தினம், உலக காகித தினம். காகிதத்தை வீணடிக்காதீர்கள். மாலை 5:17 வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி திதி இருக்கிறது. பிற்பகல் 12:47 வரைக்கும் மிருக சீரிசம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறது. மாலை 3:06 வரைக்கும் வியாக்காதம் naamayogam. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான்.
அதிகாலை 5:43 வரைக்கும் கௌலவ karanam சனி பகவான். அதன் பின்பு மாலை 5:17 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன். அதன் பின்பு கரசை karanam சந்திரன். வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, போய் எம்பெருமான் சொக்கநாதனிடம் போய் சொல்லிட்டு வாங்க. சொக்கநாதர் உங்கள் எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவார். நம்புங்க முதல்ல கடவுளை. கடவுளையே வந்து நம்புறதா வேண்டாமான்னு போய் சாமி கும்பிடாதீங்க. கேட்டால் கொடுப்பாரா மாட்டாரான்னு தயவு செஞ்சு போய் சந்தேகத்தில் சாமி கும்பிடாதீங்க. நீங்கள் போய் மனமுருகி நிம்மதியாக மனசார எப்போ உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு உங்கள் தந்தையாரிடம் போய் கேளுங்கள். எல்லா பிறவிக்கும் தந்தையானவன் அவன் நமக்கு நன்மையே செய்வார். அவர்தான் சொக்கநாதர். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேளை அரசியலில் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை. ரொம்ப அருமையான ஒரு விஷயம். குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை துவங்குங்க. எல்லாமே இன்று வெற்றியே. 100% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு 25% காரிய வெற்றியே கொடுக்கும். அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள். மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. மதியம் சிறப்பாக இருக்கிறது. நான்காம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியத்தில் 75% வெற்றி. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம். அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி, தேய்பிறை வியாழக்கிழமை கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். முக்கியமான சந்திப்புகள், முக்கியமான பேச்சுக்கள், முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு துவங்குங்கள். இறை வழிபாட்டோடையே நிறைவு செய்யுங்கள். முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை. வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் குருதட்சிணாமூர்த்தியை துவங்கிட்டு முதல் 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துரும். நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 50% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம்.
பிரதோஷத்துடன் கூடிய வியாழக்கிழமை பஞ்சபட்சி எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.